வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான வீடு, குறைந்த பட்ஜெட்டில் சீட்டு வீடு தான். மொத்தம் மூணு ரூமு, கிச்சன், பாத்ரூம், ஒரு ரூம் தனியாக, ஒரு ரூம் பெட்ரூம் தனியாக இருக்குது. இது வந்து பாருங்கள் கிச்சன். கிச்சனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதுக்கு அஞ்சு உள்கோடு. இதில் வந்து நாலு அடிக்கு ஒரு கடப்பாக்கல், ரெண்டு அடிக்கு சிங்கு தொட்டி போட்டிருக்கிறோம். மேலே நாலு அடிக்கு டைல்ஸு. இந்த பக்கம் பாருங்கள் ஒரு செல்ஃபு திங்ஸ் வைக்கிறதுக்காக. இது வந்து ஒரு ரூம். ரூமுடைய சைஸ் வந்து பதிமூணுக்கு ஒம்பது. இதில் ஒரு செல்ஃப் இருக்கிறது. அடுத்து அட்டாச்சாக இதிலே வந்து ஒரு டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்கிறோம். சிம்பிளான வீடு, குறைந்த பட்ஜெட்டில் ஒரு சிறிய குடும்பத்துக்கு இது போதுமான அளவுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, இதே போல் வீடு கட்ட வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.